Hi friends, அனைவருக்கும் வணக்கம். sunpictures வந்து பேக் டு பேக் ப்ரொடக்ஷன்ஸ் வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினி சாரை வச்சு படங்கள் வந்து எடுத்துகிட்டு இருக்காங்க. முதல்ல வந்து பார்த்திங்கன்னா கூலி வந்து எடுத்து முடிச்சிட்டாங்க. கூலி படத்தோட ரிலீஸ் தேதியை அறிவிச்சிட்டாங்க அவங்க sunpictures. ஆகஸ்ட் 14ஆம் தேதி உலகமெங்கும் ரிலீஸ் ஆகுது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா jailer2 படத்தோட ஷூட்டிங் போயிட்டுருக்கு. இதுவும் sunpictures ப்ரொடக்ஷனில் பிரம்மாண்டமாக வந்து படம் வந்து உருவாகிட்டு இருக்கு. பேன் இந்தியா மூவியாக தான் உருவாகிட்டுருக்கு. இதுலேயும் சிவராஜ்குமார், மோகன்லால் எல்லாருமே வந்து நடிக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. சிவராஜ்குமார் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. மோகன்லால் வந்து நான் அவங்க கூப்பிட்டா நான் நடிப்பேன், படக்குழு கூப்பிட்டா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எஸ்ஜே சூர்யா தான் இந்த படத்தில் வந்து ஆன்டகனிஸ்ட் கேரக்டர் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு தகவல் வந்திருக்கு. இப்போ இந்த ஃபோட்டோ வந்து பார்க்குறீங்க ஸ்க்ரீன்ஷாட்டில். இதை வந்து பார்த்திங்கன்னா அட்டப்பாடியில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு கிராமத்து செட்டு வந்து போட்டிருக்காங்க கேரளாவில். ஓகேங்களா? கேரளாவில் அட்டப்பாடி அட்டப்பாடி அப்படிங்கிற பிளேஸில் வந்து ஒரு பெரிய கிராமத்தை செட்டு மாதிரி போட்டு அங்கே மட்டும் 2 months வந்து ஷூட்டிங் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தகவல் வந்திருக்கு. இதுதான் வந்து அந்த செட்டு. ஓகேங்களா? அங்கே போட்டுட்டு அந்த வேலை நடந்துகிட்ருக்கிற அந்த செட்டு இதுதான். ஓகேங்களா? இங்கே மட்டும் 2 மாதம் ஷூட்டிங் நடக்குது. சூப்பர் ஸ்டார் ரஜினி சார் வந்து இந்த ஷூட்டிங்கில் வந்து கலந்துக்கிறாரு. அட்டப்பாடியில் நடக்க போகிற ஷூட்டிங்கில் வந்து கலந்துக்கிறாரு. அங்கே வந்து இப்போ ஷூட் போயிட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் வந்து நிறைய லீடு கேஸ்ட் நிறைய பேர் வந்து கலந்துக்கிற ஷூட்டிங் வந்து 2 மாதம் நடக்க போகுது. ஓகேங்களா? 2 மந்த்ஸ்னால் பார்த்துங்க. அப்போ வந்து முக்கிய கதை அம்சமே வந்து இங்கே தான் நடக்க போகுது. இந்த கிராமத்து செட்டில் தான் வந்து இந்த படத்தோட கதையே வந்து பாதி கதை வந்து இங்கே தான் கிராமத்து செட்டில் தான் நடக்க போகுது. ஏன்னா 2 மாதங்கிறது வந்து கிட்டத்தட்ட 60 நாட்கள் வந்து படப்பிடிப்பு நடக்குது. அதுக்கப்புறம் தான் வந்து அவங்க வந்து தேனி வந்து ஷூட் போகிறாங்க. அதுக்கப்புறம் கோவா போகிறாங்க. ஓகேங்களா? இது ஏற்கனவே நாங்கள் சொல்லியிருந்தோம். ஓகேங்களா? இப்போ வந்து அட்டப்பாடியில் ஒரு பிரம்மாண்டமான ஒரு கிராமத்தை செட் போட்டு அங்கே வந்து படப்பிடிப்பு நடக்க போகுது. இந்த வீடியோவை பற்றி கீழே உள்ள கமெண்ட்ஸில் மறக்காமல் பதிவு பண்ணுங்கள். அடுத்தடுத்த jailer2 updates உங்களுக்காக வெயிட்டிங்கில் இருக்குது. Thanks for வாட்சிங். மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சேனலை. வீடியோ பிடிச்சினா எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள். கமெண்ட்ஸ் பண்ணலாம் தாராளமாக. நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வேணாம். ஓகேங்களா? உடனே டெலிட் பண்ணிடுவோம். Thanks for வாட்சிங். மறக்காமல் வந்து வீடியோ பிடிச்சினா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சேனலை. Thanks for வாட்சிங். Thank you.